பெண்கள் பக்கம் எங்களுடைய கவனம் அதிகமாக இருந்தது. அது வந்து இந்த கேள்வியை நீங்கள் வந்து திமுகக்கு கேளுங்க. இப்படி தான் எங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட், அந்த அசைன்மெண்ட்டை நோக்கி தான் நாங்கள் எல்லாருமே இயங்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடே இதை பாராட்டணும். கலைஞர் தொலைக்காட்சியில் வந்து எங்களுடைய செய்திகளை வந்து முடக்கப்பட்டதா கேள்வியை கலைஞர் தொலைக்காட்சியை பார்த்து கேளுங்க, சன் தொலைக்காட்சியை பார்த்து கேளுங்க, எங்களை பார்த்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும்.
சேனல்கள் வந்து ஆதவ் அர்ஜுனாவை ப்ரொமோட் பண்றதை எப்படி பாக்குறீங்க?
அது கட்சியில் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டரே கிடையாது. அப்படி ஒரு உள்நோக்கம் அவருக்கு இருக்கலாம். அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அவர்கிட்ட இருக்குது. பரையர் பேர்வில் இயங்குறீங்க, யாரும் எனக்கு தெரியாதுங்க, அப்படி ஒரு ஆள் எனக்கு தெரியாது.
ஏர்போர்ட் மூர்த்தியை சொல்றீங்களா? அதை ஞாபகப்படுத்தி தான் அந்த கட் அவுட்.
இந்த அதை நினைவுபடுத்தணுங்க. ஊடகங்களில் ஊதி பெருக்கி இதுக்கு கடைசியாக வந்து எங்களோட நோக்கத்தையே வந்து சிதைச்சிட்டாங்க. அது தலைவர் ரொம்ப வருத்தப்பட்டார்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் விசிகாவின் மாநில செய்தி தொடர்பாளர் திரு பாவலன் அவர்கள். அவர்களுடன் உரையாடுவதற்கு நிறைய உள்ளன. வாங்க அவர்களிடமே பேசலாம். சார் வணக்கம். சார் சார் விசிகா வந்து மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லி நடத்தியிருக்காங்க.
வணக்கம்.
அது மகளிருக்கான மது ஒழிப்பு மகளிரை முன்னிலைப்படுத்தி நடத்தின மாநாடு. ஆனால் இதில் வந்து மகளிரை விட அதிகமாக ஆண்கள் வராங்க. அந்த ஆண்களுமே வந்து நிறைய பேர் வந்து குடிச்சிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய சேனல்களில் வந்து வீடியோவெல்லாம் வெளியாயிருக்கு, சோசியல் மீடியாலையும் வந்திருக்கு. மது ஒழிப்பு மாநாடு ஆனால் வெற்றி அடைஞ்சிட்டுன்னு நீங்கள் சொல்றீங்க. இது எந்த அடிப்படையில் சாத்தியம் நினைக்கிறீங்க?
மது ஒழிப்பு மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைந்திருக்கிறது. மது மற்றும் போதை பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு இந்தியா முழுமைக்கும் அது பேசுபடும் பொருளாக மாறியிருக்கிறது. எங்களுடைய வளர்ச்சியை கண்டு அச்சப்படுகிறவர்கள் இதுபோன்று வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆண்களுடைய எண்ணிக்கை மிக மிக குறைவு. 4ல் 1 மடங்கு தான் ஆண்களுடைய எண்ணிக்கை, 3 மடங்கு பெண்களுடைய எண்ணிக்கை. நாங்கள் பெண்களை தமிழ்நாடு முழுவதும் அணிதிரட்டி அவர்களின் ஊடாக இந்த மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பிற்கு ஒரு திட்டத்தை தமிழ்நாடு அரசு முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்களை வைத்து அழுத்தம் கொடுப்பதற்காகத்தான் பெண்கள் பக்கம் எங்களுடைய கவனம் அதிகமாக இருந்தது. ஏனென்றால் குடிகாரர்களுடைய வீட்டில் பெரிதும் பாதிக்கப்படுவது பெண்கள், குழந்தைகள். இது எல்லா சமூகத்திலும் இருக்கிறது. இது ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இந்தியா முழுமைக்கும் உழைக்கின்ற மக்கள் எல்லா சாதிகளிலும் இருக்கிறார்கள். அந்த மக்கள் அனைவருமே இந்த குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி அந்த குடும்பம் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மனித வளம் மிகப்பெரிய அளவில் வந்து சீரழிந்து கொண்டிருக்கிறது. ஒருவன் ஒரு குடிநோயாளியாக மாறிவிட்டால் அவனுடைய ஒட்டுமொத்தமாக அவனுடைய ஆற்றல் வந்து அழிஞ்சு போயிடுது.
அவனுக்குள் ஏராளமான ஆற்றல் இருக்கலாம். அந்த ஆற்றல் வந்து குடிக்கு அடிமையான ஒரே காரணத்தில் அது அழிந்து போய் விடுகிறது. ஒரு தனிமனுடைய அறிவும் ஆற்றலும் நாட்டிற்கானது, உலகத்திற்கானது. அது இந்த நாட்டிற்கும் உலகத்திற்கும் கிடைக்காமல் போய்விடுகிறது. ஆகவே இந்த குடி நோயாளிகளை மீட்டெடுக்க வேண்டும், குடிப்பழக்கத்திற்கு அடுத்தடுத்த தலைமுறை ஆளாகக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு தொலைநோக்கு பார்வையோடு தான் இந்த மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாட்டை முன்னெடுத்தோம். நாங்கள் திட்டமிட்டவாறு மாநாடு மாபெரும் வெற்றியடைந்தது. எங்களுடைய வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படுகிறவர்கள், ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் தான் வதந்திகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை கிடையாது. எங்களுடைய பயணம்
ஆனா வீடியோ வெளியே வருதே சார். ஆனா வந்து வதந்தியை பரப்புறாங்க நீங்க சொல்றீங்க. ஆனா வீடியோலே வந்து அம்பேத்கர் கட் அவுட் மேல நின்று பசங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ற மாதிரி குதிக்கிறாங்க. அப்புறம் திருமாவளவன் மேடையில இருந்து சொல்றாரு, இறங்குவாங்க தம்பி அப்படிங்கிறாரு.
அது எல்லாமே இது அப்பட்டமான தப்பு. ஏன்னா நீங்கள் நாங்கள் நடத்துகிற எல்லா மாநாட்டிலையும் பாருங்கள், நாங்கள் போடக்கூடிய அந்த இடத்தை தாண்டியும் வந்து மக்கள் திரள் வந்துடும். இந்த மாநாட்டை கூட எடுத்துங்களேன், அரங்கத்திற்கு உள் மாநாட்டு திடலுக்கு வெளியில் வந்து LED screen வச்சுருக்கோம். அங்கே உட்காந்துருக்காங்க ஒரு திருவிழா கூட்டம் மாதிரி. அதுவே ஒரு தனி மாநாடு மாதிரி இருந்தது. மாநாடு நடைபெறுகின்ற அந்த இடத்திற்குள் வர முடியாமல் சாலை ஓரம் முழுக்க முழுக்க வந்து வண்டியை நிறுத்தி அங்கங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி நடத்தின தேசம் பாதுகாப்பு மாநாட்டில், நாங்கள் திருச்சியில் நடத்தின அந்த மாநாட்டில் கூட அந்த திடலை நோக்கி வரக்கூட முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து அந்த வாகனம் வந்து காத்து கிடந்தது. எல்லோருமே மாநாட்டை நோக்கி வந்தவர்கள் மாநாட்டு திடலுக்குள் செல்வதற்கு வாய்ப்பில்லாமல் வண்டி வாகனங்களில் இருந்து கொண்டு செல்போனில் லைவ் பார்த்துருக்காங்க. அந்த அளவிற்கு வந்து நாங்கள் எண்ணக்கூடிய எண்ணிக்கையை விட கூட்டம் வந்து அதிகமாக வருகிறது. அப்போ வரும்போது இளைஞர்கள் தன்னெழுச்சியாக கட் அவுட்டில் ஏறுறது, அங்கே இருக்கக்கூடிய அந்த போஸ்ட்டில் ஏறுறது, இதெல்லாம் சாதாரண நடக்கிறதா. இது எங்கள் மாநாடு மட்டும் இல்லை, எல்லா மாநாடுகளும் நடக்கிறது தான். அப்படி வரதுல தப்பு இல்லை. இளைஞர்கள் வந்து ஆர்வமாக இருக்காங்க, உற்சாகமாக இருக்கிறாங்க. அவங்க உட்கார்றதுக்கு இடம் கிடைக்கல, போதுமான இடம் கிடைக்கல, இருக்கிறது
ஒருவேளை தவறி கிவறி விழுந்துட்டாங்க அப்படின்னா மாநாட்டுக்கே அது இழுக்கா போயிரும்.
அது தவறு தாங்க. அதெல்லாம் நாங்கள் கண்டிச்சுட்டு தான் இருக்கோம். நாங்கள் வந்து இறங்குன்னு சொல்கிறோம், தலைவர் வந்து இறங்க சொல்கிறாரு. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. நீங்கள் மாநாட்டுடைய நோக்கம் எவ்வாறு நடந்தது, அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறாங்க, இதில் இது வந்து இந்த கட்சிக்கு லாபமாக ஒட்டுமொத்தமாக சமுதாய இந்த நாட்டிற்கு நலனா அப்படி தான் பார்க்கணுமே தவிர, ஒருத்தன் கட் அவுட் மேலே ஏறி நிற்கிறான், அவன் கத்துறான், முழக்கம் போடுறான், அதுவே ஒரு பெரிய டிபேட்டாக மாற்றினா இதை வந்து ஒரு டிபேட்டாக மாற்றுறாங்க பாருங்கள். அவர்கள் வந்து பெரிய காழ்ப்புணர்ச்சியோடு இருக்கக்கூடியவர்கள், ஒரு அவங்களாம் நயவஞ்சகர்கள் தான். நாங்கள் அந்த அந்த அப்படி தான் அப்படியே பார்க்கணும். நயவஞ்சகர்கள் கூட்டம் தான் அந்த மாதிரி பரப்பிட்டு இருப்பாங்க. பேச வேண்டிய சப்ஜெக்ட் நிறையா இருக்குங்க. மாநாட்டு தீர்மானங்கள் வந்து போய் பேசுங்க, அதை பற்றி கேள்வி கேளுங்க, அதை பற்றி தான் நம்ம வந்து அப்படி தான் போகணும். சும்மா மாநாட்டுக்கு வரக்கூடிய தனிநபர் ஆட்களை வச்சுக்கிட்டு முன்னிலைப்படுத்தி மாநாட்டை நோக்கத்தை வந்து சிறு தமிழ்நாட்டில் நான் வந்து சேலஞ்சு பண்ணுறேன். ஏதாவது ஒரு கட்சி இது மாதிரி பல லட்சம் மக்களை திரட்டி இது போன்ற ஒரு தலைப்பில் ஒரு மாநாடு நடத்த சொல்லுங்கள். நான் எல்லா கட்சிகளுக்கும் நான் அறைகூல் விடுறேன், நடத்த சொல்லுங்கள்.
அப்போ இந்த விமர்சனம் பண்ணுறாங்கல்ல, அவங்க ஏதாவது ஒரு கட்சியில் இருப்பாங்கல்ல, அந்த கட்சியை நடத்த சொல்லுங்க. எங்கள் மீது அவதூறு பரப்புறது, உள்ள கொத்தோடு தப்பான கருத்துக்களை வந்து பரப்புறது, இந்த மாதிரி வந்து நயவஞ்சகத்தோடு செயல்படுறாங்கல்ல சமூக ஊடகங்களில், அவங்கள நான் சேலஞ்சு பண்ணுறேன், அவங்களுக்கு சவால் விடுறேன். அவர்கள் ஏதாவது ஒரு அரசியல் கட்சி சார்ந்தா இருப்பாங்க, அந்த கட்சியின் சார்பில் இது போன்று பல லட்சம் மக்களை ஒரே சீருடையில், பல லட்சம் மக்களை ஒரே சீருடையில் அணிவகுத்து வர சொல்லுங்க. எங்க மாநாட்டுக்கு வந்த பெண்களை பாருங்க, சாதாரணமாக ஏழை எளிய கிராமத்தில் கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடிய விவசாய கூலிகள், நாற்று நட போகிறவங்க, களை எடுக்க போகிறவங்க, 100 நாள் வேலைக்கு அன்றாட போனால் 100 ரூபா வேலைக்கு போகக்கூடிய 100 நாள் வேலை திட்டத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள், கூலி தொழிலாளருங்க, ஏழை எளிய மக்கள், பாமர மக்கள், அந்த சமூகத்தை சார்ந்த பெண்கள் தமிழ்நாடு முழுவதும். நாங்கள்லாம் எங்கள் மாநாட்டுக்கு வந்து என்றைக்குமே காசு செலவு பண்ண மாட்டோம். அந்த திடல் மேடை வடிவமைப்பு அங்கே தான் காசு செலவு பண்ணுவோம், ஆட்களை திரட்டுறது காசு செலவு பண்ண மாட்டோம். அப்படிப்பட்ட நிலையில் கூட அந்த ஏழை எளிய சமூகத்தை சேர்ந்த லட்சக்கணக்கான தாய்மார்கள், பெண்கள், சகோதரிகள் அந்த மாநாட்டுக்கு அணிதிரண்டு வந்து கலந்துக்கிட்டாங்க. ஒரு கோயில் திருவிழாக்கு எப்படி போவாங்க கூட்டம் கூட்டமா, அப்படி வந்த கூட்டங்க. இது கொண்டாடப்பட வேண்டிய கூட்டங்க, இது கொண்டாடப்பட வேண்டிய தமிழ்நாடே இதை பாராட்டணும்.
ஆனா நீங்க வந்து
பாராட்டி எழுதுவதற்கு துப்பில்லாதவர்கள் இப்படி ஒரு வன்மத்தை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அதை பற்றின கவலை இல்லை, எங்களுடைய பயணம் தொடரும்.
இப்போ மாநாட்டுக்கு வெளியில வந்து நிறைய பேர் லைவ் டெலிகாஸ்ட்ல மொபைல்ல பாத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ பாலிமரா இருக்கட்டும், தந்தி டிவியா இருக்கட்டும், அவங்கெல்லாம் கூட லைவ் போட்டாங்க. ஆனா உங்க கூட்டணி கட்சியோட நிறுவனமான கலைஞர் சேனலோ இல்ல சன் டிவி சேனலோ வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணலாத அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கும் திமுகவுக்கும் வந்து ஒரு உரசல் இருக்கு அப்படிங்கறத இது காட்டுதுன்னு வச்சுக்கலாமா?
உரசல்லாம் வந்து எதுவுமே கிடையாதுங்க. இந்த கேள்வியை கலைஞர் தொலைக்காட்சியை பார்த்து கேளுங்க, சன் தொலைக்காட்சியை பார்த்து கேளுங்க, எங்களை பார்த்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் ஒரு மாநாடு நடத்துகிறோம். எங்கள் மாநாட்டு திடலுக்கு வருகை தந்து எங்களுடைய
ஆனா தமிழக பொதுமக்களோட ஒரு எண்ணம் எப்படின்னா, திமுகவோட ஒரு அபிஷியல் சேனல் தான் வந்து கலைஞர் சேனலும் சன் நியூஸ் சேனலும் அப்படின்னு கருதுறாங்க மக்கள். அப்ப அவங்களே வந்து உங்க மாநாட்டுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சு இந்த லைவ் டெலிகாஸ்ட் பண்ணல அப்படிங்கறதான் குற்றச்சாட்டு.
இந்த சேனலில் வந்துச்சு வரல அப்படின்னு எங்களுக்கு கணக்கு கிடையாது. இப்போ வந்து கலைஞர் தொலைக்காட்சியில் வந்து எடுக்கலை அப்படின்னால எங்களுடைய செய்திகளை வந்து முடக்கப்பட்டதா, காட்டாமல் போயிட்டாங்களா? மற்ற சேனல்லாம் காமிச்சாங்கல்ல, பெருசாக ரீச் ஆயிடுச்சுல, சமூக ஊடகங்களை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
ஆமா ஆமா.
மொபைலை திறந்தா, நீங்கள் யூடியூப் சேனலை திறந்தா எல்லா யூடியூப் சேனலும் எங்கள் மாநாட்டு செய்தி தான். அதுவே எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி தான். அது வந்து இந்த கேள்வியை நீங்கள் வந்து திமுகக்கு கேளுங்க, ஏன் வந்து உங்கள் கூட்டணி கட்சி சார்பாக பெரிய ஒரு மாநாடு நடத்துகிறாங்க, இந்த மாநாடு அனைவருக்குமான மாநாடு தானே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை பாதுகாக்கின்ற மாநாடு தானே, அப்படிப்பட்ட மாநாடை வந்து உங்கள் தொலைக்காட்சி வந்து கலைஞர் தொலைக்காட்சி வந்து ஏன் வந்து எடுக்கலை, ஏன் லைவாக வந்து வெளியிடலைன்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்கள பார்த்து கேளுங்க, எங்களின் சார்பாக கூட கேளுங்க.
திருமாவளவனை பத்தி பேசக்கூடிய நிறைய சேனல்கள் திருமாவளவனுக்கு அடுத்தடுத்த நிலையில் இருக்கிற மற்ற நிர்வாகிகளை பத்தி பேசாம ஆதவ் அர்ஜுனாவே அதிகமா பேசுறது வந்து உங்களை போன்ற நிர்வாகிகள், வன்னியரசு, மற்ற நிர்வாகிகள், பாலாஜி போன்ற நிர்வாகிகளுக்கு வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியை, ஒரு பொறாமையை ஆதவ் அர்ஜுனா மேல ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி கட்சிக்குள்ள இருக்கிறவங்க சிலர் வந்து சொல்றாங்க. இது உண்மைங்களா?
முதல்ல இந்த மாதிரி கேள்வியெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். இதுதான் வந்து இது உண்மைக்கு இந்த நாட்டு மக்களுக்கு தேவையான கேள்வியா சொல்லுங்க பாப்பா. நாட்டு மக்களுக்கு, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் பிற அரசியல் கட்சிகளுக்கு முற்போக்காளர்களுக்கு, அதாவது இந்த சமூக மாற்றத்திற்காக செயல்படக்கூடியவர்களுக்கு இந்த கேள்வியும் பதிலும் வந்து தேவையா? இதெல்லாம் கடந்து போயிடணும். அவருக்கு வந்து எங்கள் கட்சியில் துணை பொதுச் செயலாளர் கொடுத்துருக்கோம். அவர் வந்து கட்சியில் வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டரே கிடையாது. கட்சியில் வந்து முக்கியமான நிர்வாகிகள் வந்து ஏராளமான பேர் இருக்கும். அதில் அவர் ஒருத்தர். எல்லாருமே சேர்ந்து தான் எல்லா முடிவுகளும் எடுக்கிறோம்.
இல்ல சேனல்கள் வந்து ஆதவ் அர்ஜுனாவை ப்ரொமோட் பண்றதை எப்படி பாக்குறீங்க?
அது அரசியல் களத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். ஒருத்தர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறதற்கான உள்நோக்கம் இருக்கும். உள்நோக்கம் இல்லாமல் யாருமே அரசியல் களத்தில் எந்த ஒரு கட்சியிலும் செயல்பட முடியாது. அப்படி ஒரு உள்நோக்கம் அவருக்கு இருக்கலாம். அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அவர்கிட்ட இருக்குது. அதன் மூலமாக வந்து அவரை முன்னிலைப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வேலையை செய்கிறாரு.
ஆதவ் அர்ஜுனா தன்னைத்தானே முன்னிலைப்படுத்திக்கிறார் விசிகேவுள்ள.
அது வந்து சார், ஏன்னா அது எங்கள் கட்சி வந்து எல்லா விஷயங்களும் வந்து சீர்திருத்திக் கொள்ளும். விடுதலை சிறுத்தைகள் எங்கள் தலைவர் எல்லாவற்றையுமே வந்து சீர்படுத்தக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவர். அதனால் கட்சியில் வந்து அந்த மாதிரியான எதுவுமே இதில் எங்களுக்குள்ள இல்லை. ஹையராரிட்டிலாம் வந்து நாங்கள் வந்து வேலை, எங்களுக்கு வந்து செயல் திட்டம் தான் முக்கியம். ஒரு வேலையை வந்து அறிவிப்பார். இப்போ மாநாடு அறிவிச்சார், நாங்கள்லாம் களத்தில் போய் ஆட்களை திரட்டுற வேலையை செஞ்சோம். ஒரு தேர்தல் வந்தது, எங்களுக்கு வந்து வேலை கொடுத்தாரு. எல்லாம் கிராமத்துக்குள்ளே போய் ஆட்கள்கிட்ட வந்து வாக்கு சேகரிக்கிற பணியில் வந்து ஈடுபட்டோம். இப்படி தான் எங்களுக்கு ஒரு அசைன்மெண்ட். அந்த அசைன்மெண்ட்டை நோக்கி தான் நாங்கள் எல்லாருமே இயங்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு தேவை வந்து அசைன்மெண்ட்டு தான், புரியுதுங்களா? இப்போ கட்சியில் பார்த்தீங்கன்னா இப்போ தலைவருக்கு அடுத்த இடத்துல நாங்கள் வந்து மாநில பொறுப்பாளர், இரண்டாம் கட்ட தலைவர் நிறைய பேர் இருக்கிறோம். பொதுச் செயலாளர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. நாங்கள் தான் எல்லாம் சேர்ந்து தான் வந்து கட்சியை வந்து வழி நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் தான் டிசைடிங் ஃபேக்டர்.
ஆனா வந்து பறையர் இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, எங்க சமூகத்தை சேர்ந்தவங்க ஒருத்தங்க தான் வந்து விசிகேவில் டாமினேட்டா இருக்கணும், ஆனா வேற சமூகத்திலிருந்து ஒருத்தர் வந்து டாமினேட் பண்றதை நாங்க ஏத்துக்கல அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சிலர் வந்து எங்க சமூகத்து தலைவர்களே பேசாததா ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் வந்து சமூக ஊடகங்களில் வந்து எங்களுக்கு வந்து பிடிக்காதவங்க, எங்களுக்கு விரும்பக்கூடிய கூடாதவர்கள் பெருசாக ஊதி பெருக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், கட்சியோட தலைவர் யார், இதை வந்து சாதியாக பார்க்கக்கூடாதுங்க. ஏன்னா வந்து எங்களை வந்து இயக்குவது வந்து கருத்தியல் தலைமை. விடுதலை சிறுத்தைகளுடைய தலைமை வந்து சாதிய தலைமை கிடையாது, கருத்தியல் தலைமை. இந்த கருத்துக்களில் முரண்பட்டால் வெளியே கூட போகலாம். தலைவர் எழுச்சி தமிழர் முன்வைக்கக்கூடிய கொள்கை கோட்பாடுகளில் முரண்படக்கூடியவர்கள் கட்சியிலேருந்து வெளியில் போகலாம். கொள்கையும் கோட்பாடும் தான் அந்த கட்சியை இயக்கிட்டு இருக்கு.
ஜாதி இயக்கல.
சாதியை நாங்கள் முன்னிறுத்துவது கிடையாது, சாதி இயக்கலை. பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து இப்படி ஒரு கேள்வி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சு யாருமே ஒரு கேள்வி அப்படின்னு வைக்கல. கட்சிக்குள் ஒரு நிர்வாகியா கேள்வி வச்சிருப்பாங்க. கட்சிக்குள் ஒரு நிர்வாகியா வைக்கிற கேள்வியை நீங்க பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வைக்கிறாங்கன்றலாம் அந்த மாதிரி வந்து பிரித்து பார்க்கக்கூடாது, பிரித்து பார்க்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா கட்சியில ஏறக்குறைய 100க்கு 80 விழுக்காடு வந்து பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் 100க்கு 80 விழுக்காடு இருக்கிறாங்க. அதனால் வந்து இவர் அந்த பறை இருந்த பறை இவர் வச்சார்லாம் அந்த மாதிரி எண்ணத்துக்குள்ளே போகக்கூடாது. அந்த டிபேட்டே, அந்த வாதமே தேவையில்லை.
இல்லை, நாங்கள் வந்து விசிகா வந்து கருத்தியலா செயல்படுது, ஜாதியா செயல்படல அப்படிங்கிறீங்க. ஆனா மேல உளவுல ஒரு பிரச்சனை நடக்கும்போது விசிகா தலைவர் திருமாவளவன் வந்து ஒரு ட்வீட் போடுறாங்க. அதுல வந்து உண்மையான பறையர் சமூக அமைப்புகளை நான் எதுவும் சொல்லவில்லை, ஆனால் பறையர் பேரில் வந்து சில பேர் வந்து கலகமூட்ட நினைக்கிறார்கள், அவர்களைத்தான் சொல்றேன்னு பறையர்னு அந்த பேர் அமைப்பை சொல்லி அந்த ஜாதி பேரை சொல்லி சொல்றாருல.
இப்போ வந்து பறையர் பேரில் இயக்கம் இருக்குது, நிறைய இயக்கங்கள் இருக்குது. சில பேர் வந்து பறையர்களுக்கான வரலாறுகளை படைக்கிறதுல வந்து ஆர்வம் காட்டுறாங்க. கடந்த காலத்தில் வந்து தொன்மை காலத்தில், பாட்டன் பாட்டன் காலத்தில் எப்படி இருந்தாங்க, சங்க இலக்கிய காலங்களில் எப்படி இருந்தாங்க, வரலாற்று காலத்தில் எப்படி இருந்தாங்க, சிந்து சமவெளி நாகரிகம், தற்போது கீழடி நாகரிகம், இப்படி நாகரிக காலங்கள் தோன்றிய காலத்தில் இந்த பறையர் சமூகம் எப்படி இருந்தது, அன்றைக்கு வந்து இந்த பறையர் சமூகம் என்று இருந்ததா, இப்படியெல்லாம் ஆய்வு நடக்குது. அகநானூறு, புறநானூறு, புறநானூறில் கூட வந்து பாணன், பறையன், துடியன், கடம்பன் இவை நான்கொழிந்த தமிழ் சமூகம் இல்லைன்னா இருக்குது. அப்போ இந்த பறையர் என்கின்ற சொல் வந்து சாதிய சொல் இல்லை, அது ஒரு தமிழ் குடியின் சொல் அப்படின்றது தான் வரலாற்று ரீதியான உண்மை. இதை பறையர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆய்வு நடத்தலை. பறையர் சமூகத்திற்கு அப்பாற்பட்டு தொல்லியல் ஆய்வாளர்கள், வரலாற்று ஆய்வறிஞர்கள் ஆய்வு நடத்தி பறையர் குடி மூத்த குடி அப்படின்னு அவங்க படைக்கிறாங்க. அவங்க இலக்கியங்களை படிச்சிருக்காங்க, படைக்கிறாங்க, வரலாறுகளை படிக்கிறாங்க, அதுக்கான ஆதாரங்களை தரவுகளை திரட்டி நாட்டுக்கு ஒப்படைக்கிறாங்க. அதை வந்து இன்னும் கூர்மைப்படுத்தி மக்களுக்கு கொண்டு போகணும்னு விரும்பக்கூடியவர்கள் பறையர் அமைப்பில் சில பேர் அதுக்கான பணியை செய்கிறாங்க. சில பேர் வந்து எப்போ பார்த்தாலும் விடுதலை சிறுத்தைகளை குறை சொல்கிறது, தலைவரை குறை சொல்கிறது, விமர்சனம் பண்ணி பறையர் பேரில் இயங்குறீங்க.
ஏர்போர்ட் மூர்த்தியை சொல்றீங்களா?
யாரும் எனக்கு தெரியாதுங்க, அப்படி ஒரு ஆள் எனக்கு தெரியாது. பறையர் பேரில் இல்லை, பறையர் பேரில் இயக்கம் இருந்ததுன்னா பறையர் சமூகத்துக்கு அவருடைய பங்களிப்பு என்ன, அவருடைய போராட்டம் என்ன, உழைப்பு என்ன.
இல்ல சிவகுரு பறையனார்னு ஒருத்தர் இருக்கார், அவர்
இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நான் சொன்ன மாதிரி 100க்கு 80 விழுக்காடு வந்து பறையர் சமூகம் இருக்குது. இந்த கட்சியால் இந்த சமூக மக்கள் எழுச்சி பெற்றாங்களா, பறையர் சமூகத்தால் எழுச்சி பெற்றாங்களா? விடுதலை சிறுத்தைகள் என்கின்ற அந்த மாபெரும் பேர் இயக்கத்தால்,
அப்போ வந்து கட்சியால தான் பறையர் சமூகம் எழுச்சி பெற்று நினைக்கிறீங்க.
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், விடுதலை சிறுத்தைகள் என்கின்ற மாபெரும் பேர் இயக்கத்தால் தான் பறையர் சமூகத்துக்கு மிகப்பெரிய எழுச்சியும் வளர்ச்சியும் கிடைச்சிருக்கு. ஒரு அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு.
பறையர் சமூகத்தால விசிகா வளரல, விசிகாவால பறையர் சமூகம் வளர்ந்திருக்கு அப்படின்னு எடுத்துக்கோங்க.
கட்சிக்குள்ளே இருக்கிறது யாரு?
80% பறையர் சமூக மக்கள் அப்படின்னீங்க.
ஆமா, அவர்களுக்கு ஒரு பொது பார்வை உருவுது. வெறும் சாதிய உணர்வோடு இயங்கினா அந்த வளர்ச்சியை நோக்கி நாங்கள் நகர்ந்திருக்க மாட்டோம், அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர்ந்திருக்க மாட்டோம். ஒரு சாதி சங்கமாக இயங்கக்கூடாது. சாதி ஒழிப்பை நாம் முன்னிறுத்தும் போது அது ஒரு சாதியை இயக்காம இயங்கினா வந்து சாதிக்க முடியாது. சாதி ஒழிப்பை முன்னிறுத்தக்கூடிய ஒரு பேர் இயக்கத்திற்கு அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஆதரவு கிடைக்கணும்.
கண்டிப்பா.
அனைத்து தரப்பு மக்களுடைய ஆதரவை திரட்டி கொண்டு தான் நீங்கள் எதையுமே சாதிக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் விடுதலை சிறுத்தையுடைய பயணம் வந்து கடந்த 35 ஆண்டுகளும் அப்படி தான் இருக்குது. நாங்கள் தொடக்க காலத்திலேயே எங்கள் தலைவர் வந்து எந்த இடத்துலையுமே சாதி பெருமை பேசலை, சாதி சங்கமாக இயங்கலை. ஆரம்ப காலத்திலிருந்தே சாதி ஒழிப்பு மக்கள் விடுதலை என்கிற முழக்கத்தை முன்வைத்த காலத்திலிருந்தே நாங்கள் வந்து மதவெறிக்கு எதிராக போராடுறது, ஆற்று நீர் உரிமைகளுக்காக போராடுறது, ஈழத்தமிழர்களுக்காக போராடுறது, மொழிக் கொள்கைக்காக போராடுறது, இப்படி மாநில அரசின் சார்ந்து அனைத்து தரப்பு மக்களின் நலன் சார்ந்து அனைவருக்குமான அரசியலமைப்பு சட்டம் வழங்கக்கூடிய ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்று சொல்லக்கூடிய அடிப்படை உரிமைகள் சார்ந்து தான் எங்கள் கட்சி இயங்கிட்டு இருக்கு. ஒரு சாதிக்கான கட்சி வந்து இது கிடையாது. ஒரு சாதியை முன்னிறுத்தி மட்டும் நாங்கள் இயங்க மாட்டோம். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுடைய நலன்களுக்காக போராடினால்தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த சாதிய முரண்கள் வந்து ஒழியும், சாதிய முரண்கள் வந்து தீரும். அந்த எண்ணத்தில் தான் விடுதலை சிறுத்தைகள் வீரநடை போடுகிறது. அதனால் எங்களை வந்து சாதிய வட்ட
இப்ப மது ஒழிப்பு மாநாட்டுல ராஜாஜியோட பெரிய கட் அவுட் வச்சிருக்காங்க. அந்த ராஜாஜியோட கட் அவுட் வச்சது மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி திமுகவை சேர்ந்தவங்க, திகாவை சேர்ந்தவங்க, கம்யூனிஸ்டை சேர்ந்தவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ராஜாஜி கட் அவுட்டை எதுக்காக, என்ன காரணத்துக்காக வச்சிருந்தீங்க, ஏன் வந்து அதை தவறுன்னு அவங்க பேசுறாங்க?
மாநாட்டினுடைய நோக்கம் வந்து மது ஒழிப்பு தான். மது மற்றும் போதைப் பொருள் ஒழிக்க சொல்லி தான் மாநாடு. அப்போ ராஜாஜி என்னவாக இருந்தார் அப்படின்னு நமக்கு எல்லாமே தெரியும். குலக்கல்வி தொழிலை வந்து முன்னிறுத்தின, குலக்கல்வியையும் குலக்கல்வி தொழிலையும் முன்னிறுத்தினவர் தான் ராஜாஜி.
முன்னிறுத்தினவர்
அதில் நாங்கள் கடுமையாக வந்து அந்த சனாதன கோட்பாட்டை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்றது நாடறியும், எல்லாருக்கும் தெரியும்.
எதிர்க்கிறோம், எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் 1931 ராஜாஜி அவர்கள் சேலம் நகராட்சி நகர்மன்ற தலைவராக இருந்தபோது பூரண மதுவிலக்கு கொள்கையை கடைபிடித்து நாடு முழுவதும் மது விற்கப்பட்ட சூழ்நிலையில் அந்த சேலம் நகராட்சிக்குள்ள மட்டும் மது விற்பனை தடை செய்யப்பட்டு அதை வந்து அன்றைக்கு வந்து அதை கடைபிடித்திருக்கின்றார்.
அதை ஞாபகப்படுத்தி தான் அந்த கட் அவுட்.
அதை நினைவுபடுத்தணுங்க. ஒரு மனுஷன் என்னவா இருக்கட்டும், ஆனால் ஏதோ ஒரு களத்தில் இந்த நாட்டு மக்களுக்கு ஏதோ ஒன்று செஞ்சிருக்கார்ல, அதான வரலாறு. அந்த வரலாறு மக்கள்கிட்ட சொல்லணும்ல. ராஜாஜி மேலே நமக்கு ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்குது, விமர்சனம் இருக்குது. அவருடைய அரசியல் நடவடிக்கைகள், அவர் எதை உயர்த்தி பிடித்தா நமக்கு தெரியும், அதில் மாற்று கருத்து இருக்குது. ஆனால் மதுவிலக்கு கொள்கையில் அவர் காட்டிய உறுதி இருக்குல்ல, அந்த உறுதியை நம்ம பாராட்டணுமா வேணாமா?
கண்டிப்பா
பாராட்டணும்ல. இப்போ காந்திக்கும் அம்பேத்கருக்கும் ஏகப்பட்ட முரண்பாடு இருக்குது. காந்திக்கும் அம்பேத்கருக்கும் எதிரும் புதிரமாக இருந்தவங்க தான். எந்த காலகட்டத்தில் இணங்கி வேலை செய்யலை. இது வந்து நாடு அறியும், உலகறியும். ஆனால் காந்தியை ஏன் நாங்கள் அந்த காந்தியை கட் அவுட் போடுறோம்? நாங்கள் என்றைக்குமே காந்தியை உயர்ச்சி பிடிச்சி காந்தி வாழ் கோஷம் போட்டதே கிடையாது. ஆனால் இந்த இடத்துல காந்தி தேவைப்படுகிறார்.
கள்ளுக்கடை எதிர்ப்பு போராட்டத்தை முன்னிறுத்தி நடத்தாங்க.
முழுமையாக வந்து மதுவிலக்கு கொள்கையை நாடு முழுவதும் பரப்புரை செய்தார். அது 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 பேசாத இடம் இல்லை. அவர் நாட்டு விடுதலை குறித்து அவர் பேசிய கூட்டங்களில் கூட பார்த்தீங்கன்னா மதுவிலக்கும் சேர்த்து பேசியிருக்காரு. மது குடிக்கிறது பெரிய பாவம் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களில் வந்து அதுக்காக குஜராத்தில் நிறையா பண்ணியிருக்காரு. நாடு முழுவதும் போகும்போதெல்லாம் அதை ஒரு வலியுறுத்தி பேசியிருக்காரு. அப்போ அந்த அந்த இடத்துல அந்த தளத்தில் காந்தியினுடைய பங்களிப்பு என்ன, அவர் யார் அப்படின்றது நாட்டு மக்களுக்கு சொல்லணும். இதெல்லாம் வரலாறுங்க. இப்போ உங்களுக்கு காந்தி எனக்கு தெரியும், இப்போ பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய சின்ன குழந்தைகளுக்கு பாடப்புத்தகத்தில் சொன்னால் தான் தெரியும். பாடப்புத்தகத்திலேருந்து காந்தியை எடுத்துருவோம். யாருக்காவது காந்தியை தெரியுமா?
தெரியாது, மேக்சிமம் தெரியாது.
ஏன்னா மக்களால் கொண்டாடப்படக்கூடிய தலைவராக அவர் இல்லை. நான் தேசப்பிதான்னு சொன்னால் கூட மக்கள் யாரும் அவருக்கு விளையாடுக்கிறது இல்லை. இப்போ அம்பேத்கருக்கு மக்கள் விளையாடுக்கிறாங்க, பெரியாருக்கு மக்கள் விளையாடுக்கிறாங்க, ஆனால் காந்திக்கு மக்கள் யார் விளையாடுக்கிறது இல்லை. அப்போ காந்தி இதை செஞ்சார் அப்படின்றத ஒன்று நம்ம சொல்லணும், அல்லது பாடப்புத்தகத்தில் வலியுறுத்தணும், அடுத்த தலைமுறைக்கு அது வரலாறாக காட்டணும். அந்த நோக்கத்தோடு தான் மதுவிலக்கு கொள்கையில் யாரெல்லாம் எந்த தலைவரெல்லாம் உறுதியாக இருந்தாங்க அப்படின்றத நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. அந்த கடமையை தான் நாங்கள் செஞ்சோம்.
ஆனா அதிமுக காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராஜாஜி வந்து ஆதி திராவிடர்களுக்கு 30 இடங்களை வந்து பொது தொகுதியில போட்டியிட வச்சு 30 எம்எல்ஏ உருவாக்குனாரு, அதை அடிப்படையாக காரணம் காட்டி தான் ராஜாஜி கட் அவுட் வச்சாங்க அப்படிங்கிறாங்க.
அது அப்படி அப்படி சொன்னாங்கல்ல அதிமுகவில், அதை வரவேற்கத்தக்க கருத்து, மகிழ்ச்சி தான், விடுங்க.
மாநாட்டில் வந்து ஒரு பெண் காவலரை கீழே தள்ளியிருக்காங்க, ஒரு அவமானப்படுத்தியிருக்காங்க அப்படின்ன மாதிரி ஒரு குற்றச்சாட்டு நிகழுது. இதை எப்படி பாக்குறீங்க? தெரிஞ்சு நடந்தா தெரியாம நடந்தது?
எல்லாம் ஸ்கிப் பண்ணுங்க. எல்லாம் இருக்கு. ஒரு மாநாடு அப்படின்னாலே வந்து கூட்டம் கும்பலில் தள்ளுமுள்ளு நடக்கிறது சகஜம்தான். யாரும் திட்டமிட்டு யாரையும் தள்ளி விடுவதில்லை. யாரும் வந்து அங்கே வந்து அப்படிலாம் சட்டத்துக்கு புறம்பாக அத்துமீறி நடக்கிறதில்ல. வாகனங்களை கடந்து போகிறவங்க கும்பல் கும்பலாக போகிறவங்க, ஒன்றுக்கு ஒன்று ஒரு புரிதல் இல்லாமல் தள்ளுமுள்ளு நடக்கும், வாக்குவாதம் நடக்கும். இதெல்லாம் சாதாரண விஷயம் தான், அதெல்லாம் கடந்து போயிருங்க.
மது ஒழிப்பு மாநாடு வெற்றி அடைஞ்சிருக்குன்னு சொல்றீங்க. மது ஒழிப்பை தமிழ்நாட்டுல பூரண மது விலக்கை கொண்டு வரதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை விசிகாவோடது என்னவா இருக்கும்?
அடுத்த கட்ட நடவடிக்கை கையெழுத்து இயக்கமாக கொண்டு போகிறோம். டிஜிட்டல் இதில் வந்து கையெழுத்து போடுறோம், எல்லாம் மொபைல்லே கையெழுத்து போட்டு அனுப்பலாம். அதை அனைத்து தரப்பு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு வேலை திட்டம் இருக்குது. அடுத்து மகளிர் சுய உதவி குழுக்களை வந்து இதுக்கு பயன்படுத்தலாம்னு ஒரு எங்களுக்கு ஒரு திட்டம் இருக்குது. மாநாட்டில் ஒரு தீர்மானமாக நாங்கள் சொல்லியிருக்கோம். இப்போ நான் தான் சொன்னேன் இல்லையா, இப்போ பெண்களை வச்சு தான் சாதிக்க முடியும்.
கண்டிப்பா
அது ஆண்களால் வந்து சாதிக்க முடியாது. பெண்களுக்கு தான் வந்து எல்லாருமே அரசு வந்து பயப்படும். ஏன்னா ஆண்களில் சரிநிகர் பெண்கள் தான் வாக்காளர்களாக இருக்காங்க. ஏன்னா பாதிக்கப்படுறது அவங்க தான்,
அவங்க தான் மகளாகவும் மனைவியாகவும் அம்மாவாகவும் தங்கை அக்காவாகவும் பாதிக்கப்படுறது பெண்கள் தான்.
எல்லாமே வந்து எல்லாமே பாதிக்கப்படுறாங்க. அப்போ எல்லாம் அவங்கள்ட்ட பெரிய கோபம் இருக்குது. யாருடா அந்த பூனைக்கு மணி கட்டுவா, இந்த பிரச்சனை யார் கையில் எடுப்பா அப்படின்னு ஒரு கோபம் இருக்குது. அந்த கோபத்தின் நியாயத்தை உணர்ந்த காரணத்தை தலைவர் என்ன சொன்னார், இதில் யார் எல்லாரும் வாங்கினார், இதை வந்து ஒரு அரசியல் சாயம் பூசாதீங்க, இது ஒரு வேலை. இப்போ காவிரி தண்ணீருக்கு எல்லாம் குரல் கொடுக்குறோமா இல்லையா?
கண்டிப்பா அதை ஒரு பொது பிரச்சனையா பாக்குறோம்.
எல்லாம் குரல் பொது பிரச்சனை. அது மாதிரி இது மது பொது பிரச்சனை, எல்லாரும் குரல் கொடுங்க.
அது மாதிரி மது ஒழிப்பு ஒரு பொது பிரச்சனையா
தேர்தல் வேற, அரசியல் களம் வேற, அப்படிதான் நாங்கள் வந்து இதை ப்ரொமோட் பண்ணோம். ஆனால் இது தேவையில்லாமல் ஊடகங்களில் ஊதி பெருக்கி இதுக்கு கடைசியாக வந்து எங்களோட நோக்கத்தையே வந்து சிதைச்சிட்டாங்க. அது தலைவர் ரொம்ப வருத்தப்பட்டார். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நோக்கத்தையே டைவர்ட் பண்ணி கடைசியில் கூட்டணி கட்சி வந்து கலந்துக்கிற மாதிரியே ஒரு அது மாதிரி வந்து டைலூட் பண்ணிட்டாங்க.
டைல்யூட் பண்றாங்க,
அப்போ இது வந்து ஒரு பொதுவான பிரச்சனை. இது எல்லோருக்குமே இந்த வலியும் வேதனையும் இருக்குது. இப்போ ஒருத்தன் குடிக்கு அடிமையானவன்கிட்ட கூட போய் கேளுங்க, அவன் என்ன சொல்லுவான்? டாஸ்மாக் கடை திறந்தா சொல்லுவான், இல்லை பாதிக்கப்பட்டது அவனுக்கு தெரியும், உணர்றான், குடும்பம் வந்து ஆனால் அடிக்ட் ஆகிட்டு விட முடியல.
ஆனாலும் விட முடியல, அடிக்ட் ஆயிட்டாங்க.
அப்போ அரசு பார்த்து இதுக்கு ஒரு தீர்வை எட்டி கொண்டு வந்தால் ஒரு மாற்றம் உருவாகும். கொரோனா காலத்தில் டாஸ்மாக் கடை பூரா மூடினாங்க, ஏராளமான பேர் திருந்தினாங்க.
அந்த குறுகிய நாட்களில் எத்தனை மாதம், ஒரு 1.5 மாதம் நினைக்கிறேன், அது சரியாக தெரியல. அந்த நாட்களில் வந்து டாஸ்மாக் கடை முழுவதும் மூடப்பட்ட நாட்களில் அதில் நிறைய பேர் குடிப்பழக்கத்தை விட்டவங்க இருக்காங்க. நிறைய பேர் குடிப்பழக்கத்தை விட்டவங்க இருக்காங்க. அப்படி விட்டவங்க இன்றைக்கும் அப்படியே தொடர்ந்து குடிப்பழக்கத்திலேருந்து மீண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி அரசாங்கம் ஒரு வேலை திட்டத்தை வந்து எடுத்தாதான் இதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போக முடியும். இது பெண்களின் குரலாக, சமூகத்தின் குரலாக அரசு வந்து இதை முன்னெடுக்கணும்.
நம்மிடையே இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.